Vinavu மற்றும் புதிய ஜனநாயக வாசகர்களுக்கு வணக்கம். புதிய ஜனநாயக இதழிலிருந்து சத்தீஸ்கர் படுகொலை, பாசிச கும்பலால் நடத்தப்படும் நரவேட்டை, கனிம வள கொள்ளைக்காக பழங்குடி மக்கள் மற்றும் மாவோயிஸ்டுகள் மீது நடத்தப்படும் இந்த நரவேட்டையை மோடி அமித்ஷா கும்பல் தனது தேர்தல் பிரச்சாரத்திற்காகவும் பயன்படுத்தி வருகிறது. கடந்த ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி சத்தீஸ்கர் மாநிலம் பஸ்தர் பகுதிக்குட்பட்ட கான்கேர் மாவட்டத்தில் எல்லை பாதுகாப்பு படை BSF மற்றும் மாவட்ட ரிசர்வ் காவல் படை DRG ஆகியவை இணைந்து 29 மாவோயிஸ்ட் தோழர்களை போலி மோதலில் துப்பாக்கியால் சுட்டும் சித்திரவதை செய்தும் படுகொலை செய்தது. இந்த ஆண்டிலேயே அதிக எண்ணிக்கையில் மாவோயிஸ்டுகளை படுகொலை செய்த இந்த போலி மோதலில் மாவோயிஸ்ட் அமைப்பின் சங்கர் ராவ், லலிதா மாத்வி உள்ளிட்ட முன்னணி தோழர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். மாவோயிஸ்டுகள் தேர்தலை தடுத்து நிறுத்தும் சதிவேலைகளில் ஈடுபட்டதாகவும் அதை துணை இராணுவ படை முறியடித்ததாகவும் பாஜக கும்பல் பொய்யான கதையை கட்டி இந்த படுகொலையை பாஜக அரசின் சாதனையாக காட்டுவதற்கு முயற்சித்து வருகிறது. சத்தீஸ்கர் மாநில முதல்வர் விஷ்ணு தேவ்சாய் இந்த படுகொலையை ஒரு வரலாற்று வெற்றி என்றும், சத்தீஸ்கர் மாநில உள்துறை அமைச்சர் விஜய் சர்மா நக்சலிசத்தின் மீதான பஸ்தார் போலீசின் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்றும் கூறியுள்ளனர். ஆனால் CPI Maoist கட்சியின் வடக்கு துணை மண்டல பணியகத்தின் செய்தி தொடர்பாளர் மங்களி வெளியிட்டுள்ள அறிக்கை பாஜக கும்பலின் பயங்கரவாதத்தை அம்பலப்படுத்துகிறது. முதலில் போலி மோதலில் 12 மாவோயிஸ்டுகள் துப்பாக்கியால் சுடப்பட்டதாகவும், பின்னர் 8 மாவோயிஸ்டுகளை சித்திரவதை செய்து கொன்றதாகவும், நிராயுதபாணியாக இருந்த 9 தோழர்களை 2 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த தியாகிகள் நினைவிடத்திற்கு இழுத்துச் சென்று மனிதாபிமானமற்ற முறையில் லத்திகளால் தாக்கி அதன் பிறகு சுட்டுக் கொன்றதாகவும் அம்பலப்படுத்தியுள்ளது. மேலும் இந்த படுகொலை ஆபரேஷன் ககர் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது என்பதையும் குறிப்பிட்டுள்ளது. இவ்வாறு கனிம வள கொள்ளைக்காக மாவோயிஸ்ட் தோழர்களும் பழங்குடி மக்களும் இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்டதற்கு எதிராக India கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் கண்டனங்களை கூட தெரிவிக்கவில்லை. சத்தீஸ்கர் காங்கிரஸ் முன்னாள் முதல்வர் பூபேஷ் பாகல், பாஜக அரசு பல அப்பாவி பழங்குடி கிராம மக்களை நக்சல்கள் என்று முத்திரை குத்தி போலியாக என்கவுண்டரில் சுட்டு கொலை செய்கிறது என்று பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளித்துள்ளார். மற்றபடி காங்கிரஸ் தலைவர் கார்கே, ராகுல் மற்ற India கூட்டணி கட்சியின் தலைவர்கள் என யாரும் இது குறித்து வாய் திறக்கவில்லை. ஏனென்றால் India கூட்டணியில் உள்ள கட்சிகளும் தாங்கள் ஆளும் மாநிலங்களில் கார்ப்பரேட் நலத்திட்டங்களை தீவிரமாக அமல்படுத்தி கொண்டிருக்கின்றனர். அதிலும் 2004 2014 காங்கிரஸ் ஆட்சி காலகட்டத்தில்தான் சல்வா ஜூடும் என்ற சட்டவிரோத பயங்கரவாத படை மூலமாகவும் துணை இராணுவ படைகளை கொண்டு ஆபரேஷன் கிரீன்ஹண்ட் என்ற பெயரிலும் பழங்குடி மக்கள் மாவோயிஸ்டுகள் மீது பயங்கரவாத தாக்குதல் கட்டவிழ்த்து விடப்பட்டிருந்தது. பாசிச கும்பலின் நரவேட்டைக்கான பயங்கரவாத திட்டம்.
ஆபரேஷன் ககர் என்பது சத்தீஸ்கரில் பஸ்தர், அபூச்மர் மற்றும் காடுகளை உள்ளடக்கிய பிற பகுதிகளில் உள்ள கனிம வளங்களை அம்பானி, அதானி, வேதாந்தா, ஜிண்டால் போன்ற கார்ப்பரேட் கும்பல்கள் சூறையாடுவதற்கு தடையாக இருக்கும் பழங்குடியின மக்களையும் அவர்களுக்கு உறுதுணையாக போராடி வரும் மாவோயிஸ்ட் போராளிகளையும் வேட்டையாடுவதற்காக பெரிய அளவில் ஒவ்வொரு 7 பழங்குடியின மக்களுக்கும் 3 இராணுவ வீரர்கள் என்ற வகையில் எல்லை பாதுகாப்பு படை வீரர்களை திரட்டும் நோக்கத்துடன் பாசிச பாஜக கும்பலால் கொண்டு வரப்பட்டுள்ள பயங்கரவாத திட்டமாகும். இத்திட்டத்தால் இந்த ஆண்டு ஜனவரி முதல் மாவோயிஸ்டுகளும் பழங்குடியின மக்களும் போலி மோதலில் படுகொலை செய்வது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. கடந்த பிப்ரவரி மாதம் கான்கேர் மாவட்டத்தில் மரங்களின் பட்டைகள், தண்டுகள் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு கயிறு தயாரிப்பதற்காக காடுகளுக்கு சென்ற பழங்குடியினத்தைச் சார்ந்த 3 பேரை மாவோயிஸ்டுகள் என்று கூறி அரசின் பயங்கரவாத படை படுகொலை செய்தது. அதேபோல மார்ச் மாதத்தில் பிஜப்பூர் மாவட்டம் சிபூர்பட்டியில் மக்களின் குறைகளை கேட்பதற்காக கிராமத்திற்கு சென்ற மாவோயிஸ்ட் தோழர்கள் இருவரையும் பழங்குடியின மக்களில் 4 பேரையும் கைது செய்து ஓடவிட்டு கண்மூடித்தனமாக சுட்டு படுகொலை செய்துள்ளது. இவ்வாறு பாஜக அரசு மாவோயிஸ்டுகளை மட்டுமின்றி கேள்விக்கிடமற்ற முறையில் மாவோயிஸ்டுகள் என்ற பெயரில் அப்பாவி பழங்குடி மக்களையும் நரவேட்டையாடி வருகிறது. இந்த ஆண்டில் மட்டும் இதுவரை 79 மாவோயிஸ்டுகள் போலி மோதலில் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர் என அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த 2 ஆண்டுகளில் போலி மோதலில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கையை விட அதிகமாகும். இந்த கனிம வள கொள்ளைக்காக நடத்தப்படும் இந்த நரவேட்டையை மோடி அமித்ஷா கும்பல் தனது தேர்தல் பிரச்சாரத்திற்காகவும் பயன்படுத்தி வருகிறது. ஏப்ரல் 22ஆம் தேதி கான்கேர் மாவட்டத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய அமித்ஷா, சத்தீஸ்கர் முன்னாள் முதல்வர் பூபேஷ் பாகலின் ஆட்சியின் கீழ் நக்சல்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும், நீங்கள் விஷ்ணு தியோ சாயை உங்கள் முதலமைச்சராக்கியுள்ளீர்கள், 4 மாதங்களில் 90க்கும் மேற்பட்ட நக்சல்கள் கொல்லப்பட்டனர், 123 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர், மேலும் 250 பேர் சரணடைந்துள்ளனர். மோடிக்கு இன்னொரு பதவி கொடுங்கள், சத்தீஸ்கரில் இருந்து நக்சலிசம் முற்றிலுமாக ஒழிக்கப்படும் என கார்ப்பரேட் கொள்ளைக்காக கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ள அரசு பயங்கரவாதத்தை பாஜகவின் சாதனையாக சித்தரிக்கிறார். கனிம வள கொள்ளைக்கான போர். பழங்குடி மக்களை மலைகளிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்பதற்காக துணை இராணுவ படைகள் மூலம் படுகொலைகளை நிகழ்த்துவது மட்டுமின்றி அம்மக்கள் வாழும் பகுதிகளில் ஆளில்லா ட்ரோன் மூலம் எதிரி நாட்டின் மீது பயன்படுத்தப்படும் குண்டுகளை வீசி பாசிச பயங்கரவாத தாக்குதல்களையும் நடத்தி வருகிறது. கடந்த ஜனவரி 13 அன்று பஸ்தரில் 5வது முறையாக ட்ரோன்கள் மூலம் குண்டுகள் வீசப்பட்டதாகவும், இந்த குண்டு வீச்சுகளுக்கு பாஜக அரசு இஸ்ரேலில் தயாரிக்கப்பட்ட ஹெரான் மார்க் 2 ட்ரோன்களை அதிக அளவில் பயன்படுத்துவதாகவும் பெருநிறுவனமயமாக்கல் மற்றும் இராணுவமயமாக்கலுக்கு எதிரான மன்றம் ஃபேக்கம் கூறுகிறது.
சத்தீஸ்கர் மட்டுமின்றி ஒடிசா, ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்களிலும் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் பழங்குடி மக்கள் மீது துணை இராணுவ படைகள் மூலமும் அம்மாநில போலீஸ் மூலமும் பாஜக அரசு தாக்குதலை தொடுத்து வருகிறது. கார்ப்பரேட் கும்பலின் நலனுக்காக பழங்குடி மக்கள் மீது அறிவிக்கப்படாத உள்நாட்டு போரை நடத்தி கொண்டிருக்கிறது. வனப்பாதுகாப்பு சட்ட திருத்தம், சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை சட்ட திருத்தம் போன்ற சட்ட திருத்தங்கள் மூலம் கனிம வள கொள்ளையை தீவிரப்படுத்துவதற்கான வேலைகளிலும் ஈடுபட்டு வருகிறது. எனவே இனி வருங்காலங்களிலும் மாவோயிஸ்டுகள் மற்றும் பழங்குடி மக்கள் மீதான மோடி அரசின் தாக்குதல்கள் அதிகரிக்கவே செய்யும். ஆகவே கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடும் மாவோயிஸ்டுகளும் பழங்குடி மக்களும் மோடி அரசால் படுகொலை செய்யப்படுவதை கண்டிக்க வேண்டியதும், கார்ப்பரேட்களின் கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்தும் வகையில் போராட்டங்களை கட்டியமைக்க வேண்டியதும் புரட்சிகர ஜனநாயக சக்திகளின் கடமையாகும்.